அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கண்கொள்ளா காட்சி, உலகத்திலேயே லட்சக்கணக்கான நோன்பாளிகள் ஒரே இடத்திலே நோன்பு திறக்கக்கூடிய அருமையான காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மக்காவிலே ஹரம் ஷரீஃபிலே இன்னும் சற்று நேரத்திலே நோன்பு திறக்கக்கூடிய நேரம் வருகின்ற காரணத்தினால் பள்ளியினுடைய வெளி வளாகத்திலே மட்டும் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ஹாஜிகள், இனி உள் வளாகத்திலே அந்த எண்ணிக்கையை அல்லாஹ் தான் அறிவான். நோன்பு திறக்கக்கூடிய ஹாஜிகளுக்கு இந்த சவுதி கவர்மெண்ட் ஒவ்வொரு வருடமும் தொடர்ச்சியாக 30 நாட்களும் நோன்பு திறப்பதற்குண்டான வசதிகளை, வாய்ப்புகளை வழங்குகிறது அல்லாஹ்வினுடைய பேரருளால். கண்ணியமிக்கவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது லிஸ்ஸாயிமி ஃபரஹத்தான், நோன்பாளிகளுக்கு இரண்டு மகிழ்ச்சி என்பார்கள்.
بشوات ما شاء الله، اخذت كثير يا بشوات.
அதிலே ஒரு மகிழ்ச்சி நோன்பு திறக்கும் பொழுது என்று சொல்லுவார்கள். அந்த காட்சியை தாராளமாக இந்த இடத்திலே பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, யார் ரமதானுடைய காலங்களிலே உம்ரா செய்வாரோ என்னோடு ஹஜ் செய்த நன்மையை அவர் பெறுகிறார் என்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வல்ல ரஹ்மான் ரமதானுடைய காலங்களிலே நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.